Islam மார்க்கம் Muslim அல்லாதவர்களை கொல்லுமாறும் காஃபிர்களை கண்ட இடத்தில் வெட்டிக் கொல்லுமாறும் திருக்குரானிலேயே கூறப்பட்டுள்ளது என்பதும் இஸ்லாத்திற்கெதிரான விமர்சனங்களில் ஒன்றாகும். திருக்குரானில் நான்காவது அத்தியாயம் எண்பத்தொன்பதாவது வசனத்திலும் நான்காவது அத்தியாயம் தொன்னூறு ஆகிய வசனங்களையும் எடுத்துக்காட்டி Islam காஃபிர்களை கொல்லச் சொல்கிறது என்றும் எனக் கூறுகின்றனர். நான்காவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அவர்களை கண்ட இடத்தில் வெட்டுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இதுவும் பொதுவாக Muslim அல்லாதவர்களை வெட்டிக் கொல்லச் சொல்வதாக பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்த தொன்னூறாவது வசனத்தில் உங்களுடன் போர் புரியாமல் உங்களிடம் சமாதானமாக நடக்க அவர்கள் விரும்பினால் அவர்களுக்கு எதிராக போர் செய்ய எந்த நியாயத்தையும் Allah உங்களுக்கு ஏற்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? அவர்களை வெட்டுங்கள் என்பது போர்க்களத்தில் ஆயுதம் தாங்கி தாக்க வரும் எதிரிகளை குறித்து சொல்லப்பட்டதாகும் என அறிந்து கொள்ளலாம். முழு வீடியோவை காண கீழே லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது.